He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு சூப்பர் ஓவரை பார்த்த திருப்தி ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கு. நேற்று ராஜஸ்தானுக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்த போட்டி சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் ரொம்ப பரபரப்பான கட்டத்தில் டெல்லி ராஜஸ்தானை வீழ்த்தியிருக்கிறாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண டெல்லி நூற்றி எண்பத்தெட்டு ரன்களை அடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து நூற்றி எண்பத்தொம்பது அடித்தா வெற்றி பெறலாம்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் இறங்கியிருப்பாங்க. இப்போ கடைசி ரெண்டு ஓவர்களில் ராஜஸ்தானுடைய வெற்றிக்கு இருபத்தி மூணு ரன்கள் தேவைப்படும். ஆனால் மூணு விக்கெட்டை மட்டும்தான் இழந்திருப்பாங்க. களத்தில் நிற்கிறது சிம்ரன் ஹெட்மயரும் துருவ் ஜுரலும் நிற்பாங்க. சரி, ரெண்டு பேருமே அதிரடி பிளேயர், ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் ரசிகர்கள் நினச்சாங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. பத்தொன்பதாம் ஓவரில் மோஹித் சர்மா ஓவரில் பதினாலு ரன்கள் போகுது. கடைசி ஓவரில் வெற்றிக்கு தேவை ஒன்பது ரன்கள் தேவை. ஓவர் போட வர்றது வந்து மிச்சல் ஸ்டார்க்குங்க. இந்த ஸ்டார் பிளேயர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆர்டினரி மேட்ச்சில் ரொம்ப சாதாரணமாக தான் விளையாடுவாங்க. எப்போ அணிக்கு முக்கியமான தேவை இருக்கோ அந்த நேரத்தில் தங்களுடைய முழு திறனையும் வெளிப்படுத்துவாங்க. லாஸ்ட் டைம் அப்படித்தான் கேகேஆர் வந்து இருபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு இந்த மிச்சல் ஸ்டார்க்கை எடுத்திருந்தாங்க. லீக் போட்டி எதுவுமே விளையாடலை ஸ்டார்க். ஆனால் ஃபைனல் செமிஃபைனலில் வச்சு செஞ்சுட்டாங்க மனுஷன். குறிப்பாக ஃபைனலில் போட்டியை ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த மிச்சல் ஸ்டார்க்கு தான். அந்த மாதிரி தேவையான நேரங்களில் தங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்த வெளிப்படுத்தி காட்டுவாங்க இந்த ஸ்டார் பிளேயர்ஸ். அது மாதிரியான ஒரு ஓவரை தான் அந்த கடைசி ஓவரை போட்டாப்புல மிச்சல் ஸ்டார்க். கடைசி ஓவரில் ஒம்பது ரன் தேவை. மனுஷன் ஆறு பந்தையும் ஆர்க்கராக போடுறாங்க மனுஷன். அதெல்லாம் வந்து எவனாலேயும் முடியாது. ஒரு பந்து ரெண்டு பந்து மாறினாலுமே பெரிய ஷாட் போயிடும், மேட்ச் சோலி முடிஞ்சிடும். அந்த யார்க்கர் வீசுறதுல அவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்கு. ஆனால் ஆறு பந்தையும் சும்மா அளந்து செதுக்குன மாதிரி ஆறு பந்தையுமே ஆர்க்கராக போடுறாங்க மனுஷன். நிற்கிறது வந்து பெரிய அதிரடி பிளேயர் சிம்ரன் ஹெட்மேயர், அவனாலேயே அடிக்க முடியல. ஒரு பால் ஸ்லாட்ல மாறினாலும் தூக்கி வெளியே அடிச்சிருவான் மனுஷன். ஆனால் ஆறு பால் யார்க்கர் பால் அடிக்கவே முடியல. முதல் ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிங்கிள், அடுத்த ரெண்டு பாலுக்கு ரெண்டு டூ ரன், நாலு பந்துக்கு ஆறு ரன்கள் அடிச்சிடறாங்க. கடைசி ரெண்டு பந்துக்கு மூணு ரன் அடிக்கணும். இந்த அஞ்சாவது பந்துல ஒரு மிஸ்டேக் பண்றாங்க. ஹெட்மேயர் லாங் ஷாட்ல ஒரு அடிச்சு விட்டு ரெண்டு ரன் ஓடி இருந்துக்கலாம். ஆனா துருவ் ஜுரல் ஒரு ரன்னோட நின்றுவாப்புல. அது ஒரு மிஸ்டேக். அதுல ரெண்டு ரன் ஓடி இருந்தாங்க அப்படின்னா கடைசி பந்துக்கு ஒரு ரன் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும், அடிச்சு ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா அந்த அஞ்சாவது பால் ஒரு ரன்னோட துருவ் ஜுரல் வந்து கையை காமிச்சு நின்றுவாப்புல, என்னமோ தம்பி பெருசா கலட்ட போற மாதிரி. கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் தேவை அப்படிங்கிற நிலைமை. லெக் சைடில் அடிப்பாப்புல துருவ் ஜுரல். அதுல ஒரு ரன் தான் ஓட முடியும். ரெண்டாவது ரன் ரன் அவுட் ஆகி மேட்ச் வந்து சூப்பர் ஓவரில் டை ஆகி சூப்பர் ஓவரில் முடிஞ்சிடும்.
இதில் வந்து இந்த சிம்ரன் ஹெட்மேயர் அந்த அஞ்சாவது பால்ல ரன் ஓடாமல் துருவ் ஜுரல் பண்ண மிஸ்டேக் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்காக அமைஞ்சது மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் போகிறதுக்கு. சரி, இதில் தான் இந்த மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா சூப்பர் ஓவர்லேயும் ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா ராஜஸ்தான் ஃபஸ்ட்டு இறங்குவாங்க. இவங்க என்ன செஞ்சுருக்கணும், பெரிய அதிரடி பிளேயர் யாருன்னு பார்த்தா நம்ம ஜெய்ஸ்வால் தாங்க. ஜெய்ஸ்வாலை தான் இறக்கிருக்கணும். ஆனால் ஜெய்ஸ்வாலை உட்கார வச்சுட்டு சிம்ரன் ஹெட்மயரையும் ரியான் பராக் ரெண்டு பேர்த்தையும் இறக்குவாங்க. அதுவே வந்து பெரிய மிஸ்டேக் என்னை கேட்டால். ஏன்னா அந்த கடைசி ஓவர்லேயே சிம்ரன் ஹெட்மயர்னால ஆட முடியல. எப்படி வந்து ஸ்டாருக்கு தான் சூப்பர் ஓவரை போட வரப்போறப்புல. அப்படிங்கிறப்ப இவங்க வந்து ஜெய்ஸ்வாலை தான் இறக்கியிருக்கணும். அந்த மிஸ்டேக்கை பண்ணிட்டாங்க. சிம்ரன் ஹெட்மயர் வந்து ஃபர்ஸ்ட் பால் டாட் பால், ரெண்டாவது பால் ஒரு பவுண்டரி அடிக்காப்புல, மூணாவது பால் ஒரு சிங்கிள் அடிக்காப்புல. மூணு பாலுக்கு அஞ்சு ரன். நாலாவது பால் ஃபேஸ் பண்ணுறது வந்து ரியான் பராக். ரியான் பராக் ஃபர்ஸ்ட் பால்லேயே ஃபோர் அடிக்கிறாப்புல. அப்போ ஒன்பது ரன்கள் ஆயிடுது நான்கு பந்துக்கு. அந்த அஞ்சாவது பால் வந்து ஒரு ஒய்டு போகுது. தேவையில்லாமல் அந்த சிம்ரன் ஹெட்மேயர் வந்து ரன் ஓடி ரியான் பராக்கை ரன் அவுட் ஆக்கி விடுவான் மனுஷன். அந்த ஒய்டு போன பந்தை அந்த ஒய்டில் ஒரு ரன் கிடைக்கும். அதுக்கு பிறகு ஜெய்ஸ்வால் உள்ள வர்றாப்புல. அஞ்சாவது பால் அஞ்சாவது பால்ல லாங் ஷாட்டில் அடிச்சுட்டு அங்கே ஒரு மிஸ்டேக். ஒரு ரன் ஓட வேண்டிய இடத்துல ஹெட்மேயர் ரெண்டு ரன் ஓடி ஜெய்ஸ்வாலை ரன் அவுட் ஆக்கி விட்டுறாப்புல. அதோட ரெண்டு விக்கெட்டும் சோழி முடிஞ்சிருது. மீதம் ஒரு பால் இருந்த நிலையில வெறும் பதினோரு ரன்களை மட்டும் ராஜஸ்தான் அடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து இறங்கின டெல்லிக்கு ஓப்பனிங்ல கே எல் ராகுலும் ஸ்டப்ஸும் இறங்குறாங்க. கே எல் ராகுல் ஃபர்ஸ்ட் பாலுக்கு ஃபோரு, ரெண்டாவது பால் டூ, மூணாவது பால் சிங்கிள். மொத்தம் மூணு பாலுக்கு ஏழு ரன்களை கே எல் ராகுல் அடிக்காப்புல. அடுத்த பாலை கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து அசால்ட்டாக ஒரு சிக்ஸ் ஒன்று அடிச்சு நாலு பால்லேயே மேட்சை முடிச்சு வச்சிடுறாங்க. நாலு வருடங்களுக்கு பிறகு ஒரு சூப்பர் ஓவரை பார்த்த திருப்தி ரசிகர்களுக்கு கிடைச்சது. செம்ம என்டர்டெயினாக இருந்ததுங்க. கடைசி வரைக்கும் போய் சீட்டு நுனியில் மேட்ச்சு சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் சூப்பர் ஓவரில் டெல்லி வந்து அசால்ட்டாக ஜெயிச்சது வந்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்தளிக்கக்கூடிய ஒரு போட்டியாக இது அமைஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.